வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம இயற்கையான முடி வளர்ச்சி, அதாவது Hair Growth டிப்ஸ்க்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கறத பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தேங்காய் எண்ணெய் மசாஜ் பண்ணுங்க. அது கோகனட் ஆயில் மசாஜ் வந்து கண்டிப்பா வாரத்திற்கு 2ல இருந்து 3 முறை சூடான அந்த தேங்காய் எண்ணெயை மசாஜ் பண்ணுங்க. ரொம்ப கொதிக்க கொதிக்க பண்ணிடாதீங்க, அவ்வளவுதாங்க, சோலி முடிஞ்சு. சோ மிதமான அந்த சூட்ல அதாவது லைட்டா வந்து ஹீட் பண்ணிட்டு அப்படியே வந்து நீங்க மசாஜ் பண்ணிக்கோங்க. இது ரத்த ஓட்டத்தை அதிகரிச்சு முடி வேர்களை பலப்படுத்துங்க. அடுத்ததா வெந்தயம் அண்ட் கருவேப்பிலை, ஃபெனுக்ரிக் அண்ட் கரி லீவ்ஸ் சொல்லுவாங்க. வெந்தயம் கருவேப்பிலை அரைச்சு பேஸ்ட் மாதிரி செஞ்சு முடிக்கு தடவுங்க. 30 நிமிஷம் கழிச்சு நீங்க குளிச்சுக்கலாம். முடி வளர்ச்சிக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். என்ன ஷாம்பு யூஸ் பண்ணலாம்? மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணி குளிச்சு பாருங்க. அண்ட் நம்ம நிறையவே வந்து கார்த்திகா ஷேகா ஷாம்பு இதெல்லாமே வந்து நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? சோ கார்த்திகா ஷேகா தேய்ச்சி குளிக்கும் போது ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். Because ஏன்னா அந்த எண்ணெய் பிசுக்கெல்லாம் வந்து அதை நீக்கிடும், அதுக்காக தான். அண்ட் then aloe vera gel வந்து நீங்க ட்ரை பண்ணலாம். புதிய அலோவேரா ஜெல்ல நேரடியா முடிக்கு தர, அதாவது நம்ம செடியில இருந்து பறிச்சு ஃப்ரெஷ் அலோவேரா ஜெல் இருக்கும் இல்லையா? சோ அதை நீங்க என்ன பண்ணுங்க, அப்படியே வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அந்த ஜெல்லை மட்டும் எடுத்து நல்லா மிக்சியில போட்டு அரைச்சிட்டு அதை அப்படியே நல்லா முடிக்கு தடவிட்டு 20ல இருந்து 30 நிமிஷம் அப்படியே வந்து விட்டுருங்க. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா முடி கொட்டுறதை தடுக்குங்க. இந்த வெயில் காலத்துல தாராளமா நீங்க ட்ரை பண்ணலாம். அடுத்ததா ஆனியன் ஜூஸ்ன்னு சொல்லுவாங்க. வெங்காயச்சாறை வந்து பாத்தீங்கன்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இந்த வெங்காயச்சாறை வாரம் 2 முறை தடவி 30 நிமிஷம் கழிச்சு கழுவுங்க, முடி வளர்ச்சிக்கு உதவுங்க. அதாவது அப்ளை பண்ண மட்டும் பார்த்தா நல்லா மசாஜ் பண்ணுங்க, ஓகேங்களா? அடுத்ததா ஹெல்த்தி டயட் இருங்க. புரோட்டீன் அதிகமுள்ள உணவு சாப்பிடுங்க. இரும்பு சத்து, அதாவது அயன் அதிகமா உள்ள பொருளை சாப்பிடுங்க. ஒமேகா 3 ஐட்டமான நிறைந்த உணவுகளை, அதாவது முட்டை, கேரட், கோதுமை, மீன், இந்த இதெல்லாம் அதிகமா நீங்க சாப்பிடலாம். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் இருக்கு இல்லையா? சோ சூரியன்ல அதிக நேரம் இருக்கக்கூடாது. கடுமையான வெயில் அண்ட் மாசு வந்து பாத்தீங்கன்னா முடி வளர்ச்சியை பாதிக்கும். குளிர்ச்சி வாய்ந்த இடங்கள்ல நீங்க இருங்க, ஓகேங்களா? அதே மாதிரி ஹாட் வாட்டர் வந்து நம்ம ஹேருக்கு வந்து அவ்வளவு நல்லது இல்ல. சோ வந்துட்டு நார்மலான அந்த ஹீட் அந்த டெம்பரேச்சர்ல நீங்க முடி வாஷ் பண்றது ரொம்ப நல்லது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணுங்க. கெமிக்கல் ஷாம்புகள் தவிர்த்துட்டு சீகக்காய், அரப்பு, பசுமை தூள் இந்த மாதிரி இயற்கை முறைகளை நீங்க யூஸ் பண்ணா ரொம்ப பெஸ்டா இருக்கும். அடுத்ததா good sleep and stress free லைஃபா இருக்கணும். குறைவான உறக்கம் மன அழுத்தம் அண்ட் முடி வளர்ச்சியை ரொம்ப பாதிக்கும். டெய்லி குறைஞ்சது 7ல இருந்து 8 மணி நேரம் உறங்க சொல்றாங்க இல்லையா? சோ கண்டிப்பா அதை ஃபாலோ பண்ணுங்க. எந்த இயற்கை முறைகளை பின்பற்றினா உங்க முடி வளமா ஆரோக்கியமா வளர்க்கலாம். ஓகே, இந்த டிப்ஸ் நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. ஏன்னா நீங்க சொல்ல போற அந்த கமெண்ட்ஸ் வந்து எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அது ட்ரை பண்றதுக்கு ஒரு ஊக்குவிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் அந்த ஒரு பிலீவ்னஸ் வந்து கொடுக்கும். ஓகே, அவங்க ட்ரை பண்ணிருக்காங்க, நம்மளும் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அண்ட் எக்ஸாக்ட் உங்களுக்கு ரிசல்ட் என்னவோ அதை நீங்க சொல்லுங்க. கூட்டி குறைச்சு வந்து நல்லா பேசுவானா, எக்ஸாக்ட் ரிசல்ட் இதுதாங்க, இதை ட்ரை பண்ண இப்படி நடந்துச்சு அப்படிங்கறத நீங்க வந்துட்டு சொல்லுவீங்க அப்படின்னு நம்புறேன். கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க மறக்காம சொல்லுங்க, ஓகேங்களா? வேற ஏதாவது உங்களுக்கு டிப்ஸ் தேவைப்பட்டாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அடுத்தடுத்து கண்டிப்பாக நம்ம வீடியோல அப்லோட் பண்ணலாம். அண்ட் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Until then, thank you so much. Take care all.